ஹாய் சொல்கிறேன் சொல்லையா? அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் குட் மார்னிங். Good morning. நாங்கள் தூங்கவும் மாட்டோம், தூங்குறவங்களை வந்து உசி போட்டுருவோம். அதுதான் எங்களோட வேலையே. பார்க்குறேன் பாருங்க, நைட்டு ஃபுல்லு வாமிட்டு. உனக்கு எதுவும் சேர மாட்டுது போல். ஐயோ சங்கட்டமாக போச்சு பாவம். வாமிட் லூஸ் மோஷன் வேறு போகுது. அம்மா என் பிள்ளை அழகு. ஐயோ இது பொக்கிஷம், இது பொக்கிஷம்டி, அழகு பிள்ளடி. ஓகே, இன்னைக்கு வந்து ஸோ நேற்று போய் காய்கள் பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த பழத்தை தின்னூட்டி அந்த திராட்சை பழத்தை சாப்பிட்டுதே நைட்டெல்லாம் வாமிட்டு. ம் பொத்திக்க பொத்திக்க நைட்டெல்லாம் வாமிட்டு. ம் பார்த்து பார்த்து கிண்டலை பாருங்க எனக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி பாப்பாவுக்கு பண்ணி கொடுத்து முட்டை வேக வச்சு கொடுக்கலாம். அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் தேவைன்னா வச்சுக்கலாம். ஏன்னா தம்பிக்கு வந்து பருப்பு சோறு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்துருவேன். இது காலையிலேக்கு தோசை. ஓகே, இன்னைக்கு வந்து பார்ப்போம். தண்ணி வேறு வந்துருச்சு. ஸோ காலையிலேயும் தண்ணியை போட்டு, ஏன்னா நம்மளுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்தனால மேக்ஸிமம் இந்த ஒரு ட்ரம்மில் மட்டும் பிடிச்சி வச்சுட்டு மேலே வந்து சின்டெக்ஸில் ஏற்றிடுவோம் குளிக்கிறதுக்கு. ரெண்டு குடத்துல மட்டும்தான் பிடிச்சி வைக்கிறது. மற்றபடி கீழே எல்லாம் அண்டா உண்டா சட்டி வானை எதுலையுமே பிடிச்சி வைக்க மாட்டேன். ஏன்னா சின்ன பிள்ளைக்கு திடீர்னு நம்ம வேலை பார்த்துட்ருப்போம், வெளியே உட்காந்து எதுவும் கட் பண்ணிகிட்ருப்போம், திடீர்னு எட்டி பார்க்கோங்க, எதுக்கு தேவையில்லன்ட்டு ட்ரம்மில் மட்டும்தான் நான் அதை பிடிச்சி வச்சுட்டு இந்த மேலே எதையாவது தூக்கி வச்சு விட்டுறது. இது வந்து குடத்துல ரெண்டு குடத்துல குடிக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்கிறது, தேவைன்னா அப்படியே அதுலேருந்து மோந்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுலேயும் உள்ள தொக்க தண்ணி வரும், ஆனால் மேலேருந்து சின்டெக்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்கனால அதை நாங்கள் குடிக்க மாட்டோம், கொஞ்சம் மண்ணாக வருது அப்படின்னு குளிக்கிறதுக்கு மட்டும் அப்படி யூஸ் பண்ணிக்கிறது. ஏயா ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து இன்றைக்கி லாக் எப்படி இன்றைக்கி நாள் எப்படி போகும்னு தெரியல. நல்லபடியாக போகும்னு நம்புகிறேன். உங்களுக்கு நல்லபடியாக போகணும். ஓகேவா? ஓகே மக்களே, வாங்க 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 வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போய் வந்து சமையல்லாம் காயெல்லாம் கட் பண்ணிட்டு மிஷினை வேறு போட்டு வச்சுருக்கேன், துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ ஒரு ஒரு வேலையாக டக் டக்குன்னு பண்ணிப்போம். பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பணும், அப்படியே டைம் ஓடிடும் பேசிகிட்டே இருந்தால். சரி வாங்க போ.
என்னடா சரி நீ காலங்காத்தால பவுடர்லாம் எடுத்து அடிச்சு இங்க பாரு. உங்க அக்கா வாங்க இங்க பாருங்க. இப்பதான் கூட்டிட்டு இப்போ உள்ள ஓரேன், அதுங்குள்ளேயும் பாருங்க. இங்க என்ன செய்யுது நீங்களே பாருங்க.
மீனுக்குள்ள எல்லாரும்.
காலங்காத்தால ஸ்கூலுக்கு போகாம மீன் கூட விளையாடுறேன், மான் கூட விளையாடுறேன்னு. எங்க வீட்டுல நிறைய மீன் இருக்கு, நான் உங்களுக்கு தனியா காமிக்கிறேன் எல்லா மீனையும். நிறைய குட்டி இருக்குடி, தெரியுதா?
நான் நான் எப்படி புடிச்சிட்டேன்?
ம் ஏய் புடிச்சு புடிச்சு நெல்லு விசாரிக்கிற விசா அந்த மீனை கையில புடிச்சு புடிச்சு கீழே ஓடுறியா தண்ணிக்குள்ள.
நான் எப்படி புடி?
ஏய் உர்றா தப்பா போதுறாதனோ, பாவம்டா எந்திரா நீ. இதை விளையாட்டா வச்சுக்கிட்டியா?
வா
டேங்கில மாத்தி விடுங்க. எங்க வீட்டுல ஃபுல்லு மீனா இருக்கு, தனியா நான் உங்களுக்கு நீ மீன் அங்கதேமா இருக்கும், நீ விளையாட்டுக்கோ ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அம்மா, வேணுமா மீன்?
ஆனா அது பாவம் கீழே விழுந்துருச்சுன்னா இறந்துரும்ல. சரி வா, நீ ஸ்கூலுக்கு கிளம்பு டக்குன்னு ஒடியா, சாப்பிடவே ஒரு மணி நேரம் ஆக்குவேன்.
மீன் அசுக்க மாட்டேம்மா.
சரி வா, நான் எந்திரி கூட்ட போறேன், கூட்டி விட்டுறேன். அம்மா முடியா கிடக்கு கீழே அப்புறமா கூட்டிக்கிறேன். இங்க வாரு உன் தம்பிய, இங்க வாரு. இல்லை என்னடா செய்யற நீ? ஈக்கி குச்சி எடுத்து கண்ணுல ஊத்திக்கிறேன். இங்க என்னைய அடிக்க வர்ற தானே. சரி உள்ள வா, பாத்ரூம் போ, பிரஷ் பண்ணு.
உதவே போதா சொல்லியா?
ஆமா அவன் நம்பிக்கை வர வேலை உனக்கு வரேன். சோனு உள்ள வாடா.
வேணாம்.
ஓகே பாருங்க, என்னோட பிள்ளைய வந்து எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு. மிஷின்ல உள்ள துணியெல்லாம் எடுத்து போறேன். அது தனு வந்து ஒரு லெவல் மேல. நேற்று சந்தைக்கு போன பொருளெல்லாம் எடுத்து எனக்கு ஒரு ஒரு பையில தனித்தனியா வச்சு கொடுத்தியா. ஏயா வச்சு கொடுத்து, அம்மா உங்களுக்கு நான் எல்லா வேலையும் பண்ணி தரேம்மா அப்படின்றான். அவன் என்ன சொல்றியான் இந்த வயசுல? ஏயா ஐயோ தங்க பிள்ளைகளே. ஆஹ் நீயும் நல்ல பையன், போடு. ஆமா ஃபர்ஸ்ட். ஓகே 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 வாங்க டக்குன்னு எடுத்து போடுங்க, போய் குளிக்கணும்.
விசா ஒரு நாள் என்னைக்காவது நீங்க சமையல் பண்ணி கொடுங்க விஸ்வா, சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
நான் அன்னைக்கு பாஸ்தா சமைச்சு கொடுத்தேன், நீ ஏன் சாப்பிடல?
என்னைக்கு பாஸ்தா நீங்க புழுகு செஞ்சு கொடுத்தீங்க?
அன்னைக்கு
என்னைக்கு? அது நான் செஞ்சது.
நானே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
என்ன ரெடி? சுடு தண்ணியை வச்சு உப்பை போட்டு அதை வீடியோ எடுத்துருக்கணும் ஃபர்ஸ்ட். உப்பை போட்டு வேக போட்டு விட்டு போயிட்டு நாட்டுக்கு இங்க பாருங்க அடிக்கிறது.
ஏய், அடிக்கக்கூடாது அப்படிலாம்.
நீயும் பேசாம இருயா. நீ இவன் சும்மா கமுக்கமான ஆளு விஸ்வா. தனுவதே நம்ம என்னடா வானலைனோ.
ஏய் ஜாய் ஜாய் கக்கா போயிட்டான்.
ஆமா ஆமா, என்ன நின்றா அம்மாவுக்கு மருந்து கொடுக்குறான். லூஸ் மோசனா போகுது விஸ்வாய். எதுக்கியா?
தெரியல, தொங்கியிருக்கும்.
ஷூ கடவுளே, என்னடி
சரா சலம் எடுத்து போகிற ட்ரெஸ்ஸை.
சரி எடுத்து வை. இது போடுறேன், இவன் எப்படி தூக்குவியா? தள்ளு தள்ளு, அம்மா தூக்குறேன்.
ஜாய் ஒட்ட போகுது.
ஓகே, அங்க தள்ளி போய் சொன்ன. வெரி குட். ஐயோ வார்த்தை போர்வதே சுருண்டு போய் கிடக்கு, ஹீட்டா இருக்கு சே.
ஆமாம், ஹாட் வாட்டர்.
ஓகே விசு, ஓகே போதும். ஓகே தனு சாப்பிடுங்க. தனுவை எப்படியோ ஒரு வழியாக கிளப்பியாச்சு. மேடத்தை கிளம்பிட்டியா? தலையை மட்டும் போகிறப்ப சீவி விட்டுட்டு சாப்பிட்ற நல்லா. அங்கே வரு. என் மகன் அந்த பாப்பாவை அடிக்கிறதுக்கு எந்த இது அந்த ஒட்டடை அடிக்கிறது தூக்கி போட்டிருக்கான். சரி பிள்ளை சாப்பிட்டோம். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இங்கே வாங்க. இப்போதே நீட்டாக்குனேன். இதெல்லாம் மடிச்சு வைக்கணும். அவர் அந்த அடிக்கிறார் வருத்தவர. நல்லா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க. ஆ
கூட இருக்காங்க, கூட இருக்கானாங்க.
நீ பேசி ஒரு மணி ஒன்பது மணிக்கு ஒன்பதரைக்கு மேல ஆச்சு.
போதுமா?
சூப்பர்ன்ட்டு போறாங்க. இன்ன வரைக்கும் இந்த மீன் கூட்டங்களோட தெரிஞ்சுக்கிட்டு. சோனு நீயும் கேட்க மாட்ற உங்க அப்பாவை. ஏண்டா துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், துவைக்க போட போறேன் மக்களே. ஓகே ஓகே, இந்த வீடியோவை இதோட நாங்க முடிக்க முடிவுக்கு வரப்போகிறோம். இந்த வீடியோ விசு கிளம்பிட்டாங்க. தனு வந்து அப்பாவோட போயிட்டான். ஏன்னா இவங்க வந்து இந்த மீன் கூட்டங்கள்னு ஒண்ணு வளர்க்குறாங்க. அதை நான் வீடியோல காமிக்கிறேன். அதுகளுக்கு தீனி ஓடவும் அதுகளை மாத்திட்டும் கிடந்தாங்க. ஸோ டைம் ஆகி போச்சு. அதனால நான் வந்து தனு அப்பாவோட விட்டுட்டேன். ஆமா, இங்க மூஞ்சி டல்லா இருக்குன்னு நினைச்சுறாங்க. என்ன மண்டை ஃபுல்லும் எண்ணெயா அப்பிருக்கேன். சரி சார் போயிட்டு வாங்க.
Bye bye.
பயம் இல்லை. ஏயா
யாருக்கு?
யாருக்கோ எனக்கு பயப்படணும்,
நான் யாருக்கு பயப்பட மாட்டேன். தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு கிளம்பி.
எனக்கு பயப்பட மாட்டீங்களா?
பாய் பாய்.
சரி அப்ப டிவோர்ஸ் தாங்க.
சரி, அதுல அதுல ஒரு இது இருக்கு, பூச்சி இருக்கு.
எது
அந்த பூச்சியை பிடிச்சி இதுக்கு மட்டும் போட்டு
எந்த பூச்சியெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன், ஓடி போயிருங்க. இது எத்தனை மீனே வாங்கினாங்கன்னு தெரியல.
குட்டி போட்டுருக்கு.
ஆஹ் குட்டி ஓட்டிருக்கா
குட்டி போட்டனாலே அத்தனை மீன் மாறிச்சு.
விஸ்வா? அந்த குட்டிய அந்த குட்டியை தூக்கி இதுக்கு போட.
குட்டி இல்ல, மேல டப்புல குட்டி குட்டியா நாலு பூச்சி விழும்.
ஆஹ் ஆஹ் சரி கருமம், பேசாம போங்க.
அந்த பூச்சி போட்டு
ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ஓகேவா? பாய். அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கிறேன்.
மேடம் மேடம் வண்டி செய்யுங்க மேடம்.
வண்டி.